குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு உகந்த நாள். இன்றைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு இதுவும் இருக்குது. இன்றைக்கெல்லாம் சர்வ ஏகாதசி, பெருமாளுக்கு உகந்த நாள், ஏகாதசி விரதம். அதை விட முக்கியமான ஒரு இது வந்து எல்லாம் ஓட்டு போடுற ஒரு நாள். இங்கேயும் எல்லாம் ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் ஸ்லோவாக மெல்ல தான் போயிட்டுருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், 19/4/2024 வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் மாதம், குரோதி வருடம், சித்திரை 6ஆம் நாள், ஏகாதசி விரதம். ஏகாதசி இன்று மாலை 10:28 வரைக்கும். மக நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், சர்வ ஏகாதசி. சித்திரை மாதத்தில் ஏகாதசிங்கிறது ரொம்ப சிறப்பானது, பெருமாளுக்கு உகந்த ஒரு விரதம். அதே மாதிரி சித்திரை மாதத்தில் வருகின்ற இந்த ஏகாதசி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏற்கனவே நான் பதிவு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சர்வ ஏகாதசி கருணால் மீனாட்சி, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இன்றைக்கி வந்து பட்டாபிஷேகமாக அங்கே வந்து திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது, சித்திரை திருவிழா. இருவரும் வெள்ளி சிம்மாசனத்தில் பவனி. திருப்பத்தூர் ஸ்ரீ ஜெயந்தன் பூஜை. சூரிய உதயம் வந்து இன்றைக்கு 6/2, மேஷ நாளிகை 3:32, திதி வந்து ஏகாதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இன்றைக்கு வந்து நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 9:30 to 10:30, 10:30 to 12 வந்து ராகு காலம். மாலை வந்து 4:30 to 5 நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் வந்து மாலை 12 to 1:30, மாலை 6:30 to 7:30. திதி ஏகாதசி. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30 to 12, குளிகன் 7:30 to 9:30, யமகண்டம் 3 to 4. வாழ்வில் இன்பத்திற்கு அழகை விட அன்பே முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ராசி பலன்: மேஷம் புகழ், மிதுனம் ரிஷபம் சுகம், மிதுனம் பயம், கடகம் நன்மை, சிம்மம் ஆதரவு, கன்னி செலவு, துலாம் கோபம், விருச்சிகம் பெருமை, தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் நிறைவு, மீனம் நற்செய்தி. இன்றைக்கு சந்திராஷ்டிரம் வந்து மூல நட்சத்திரத்துக்கும் பூராட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். நாளைய விசேஷம், நாளைக்கு வந்து துவாதசி திதி. வாமன துவாதசி நாளைக்கு வந்து வாமன துவாதசி. இன்றைக்கு மிகவும் வெள்ளிக்கிழமை, நம்ம வந்து அம்மனுக்கு உகந்த நாள். 10:30 to 12 வந்து ராகு காலம். ராகு காலத்துக்கு போய் எல்லாருமே துர்க்கைக்கு விளக்கு போடுவீங்க. எலுமிச்சை தீபம் போட்டாலும் சரி, விளக்கு தீபம் போட்டாலும் சரி, எது கிடைக்குதோ அதை போடுங்க.
அப்புறம் இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமையில் வர ஒரு ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பானது, அம்மனுக்கு உகந்த நாள். அதுவும் சித்திரை மாதத்தில் வருகின்ற இந்த ஏகாதசி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நான் நேற்றே ஒரு பதிவில் கொடுத்துருக்கேன். அதனால் போய் இன்றைக்கு முடிந்தது வீட்டிலையே செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பெருமாள் கோவிலில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். 5 ரூபாய்க்கு முடிஞ்சால் துளசி வாங்கி கொடுங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நீங்கள் அங்கேயும் போயிட்டு வாங்க. போயிட்டு இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டிலையே நினச்சி கும்பிடுங்க. ஏன்னா நின்ன இடத்துலையே, ஏன்னா ஒர்க் இருக்கும் அங்கே இங்கேன்னு இருந்தாலும் இன்றைக்கி ஏன்னா எல்லா இடத்துலையும் போலீஸ் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கெடுபிடியாக இருக்குது. நீங்கள் அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இன்றைக்கெல்லாம் ஓட்டு போடுற நாள், எல்லோரும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் இன்று சர்வ ஏகாதசி ரொம்ப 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 சிறப்பான ஒரு ஏகாதசி. ஒரு கணவனும் மனைவியும் இந்த லோகத்தில் என்னவோ அதில் வந்து ஒரு எதிர்பாராத விதமாக வந்து கணவர் வந்து ஒரு அகோர ரூபத்தை அடைகிறாரு. அப்போ இந்த ஏகாதசி விரதம் இருந்து தான் அவரை பழைய ரூபத்துக்கு ரொம்ப அழகானவராக மாற்றினதா ஒரு புராண வரலாறு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ஏகாதசி விரதங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற ஒரு ஏகாதசிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இது. அடுத்தது இப்போ சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இன்னும் ரொம்ப சிறப்பானது. பௌர்ணமினாலே சிறப்பு. அதுவும் சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு இதாக இருக்கும். அப்புறம் வந்து நான் இன்னொன்று சொல்லாது, எந்த ஒரு லட்சியத்தையும் அடையும் வழி தொடர்ந்து அதில் ஈடுபடுவது தான். நாம் ஒரு செயல் நமக்கு வெற்றியோ தோல்வியோ நம்ம இருந்தாலும் ஒரு செயலை வந்து தொடர்ந்து நம்ம செய்யணும். இன்றைக்கி ஒரு நாளைக்கு செஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுனால அதை விட்டுறக்கூடாது. நம்ம அதை தொடர்ந்து செய்தால் தான் அந்த முயற்சி. ஏற்கனவே நான் பல பதிவுகளில் நான் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து அந்த முயற்சியை நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிறது தான். அடுத்தது வந்து சித்ரா பௌர்ணமி வருது. அப்புறம் வந்து குரு பெயர்ச்சியினோட இது 1/5. இன்றைக்கி தேதி வந்து 19 ஆயிடுச்சுன்னு 10 நாள் தான் இருக்குது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை வந்து குரு பெயர்ச்சி நடக்குது. மத்தியானம் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. குரு வந்து ரிஷபத்திலிருந்து தன்னோட 5ஆம் பார்வையாக கன்னியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தையும், 9ஆம் பார்வையாக மகரத்தைக்கும் பார்க்குறாரு. அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது.
கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து சிம்மம், துலாம், தனுசு, மீனம். வந்து புதன்கிழமை இருக்குது. சக்கை போடு போடும் ராசிகள் வந்து நான் டெய்லியும் சொல்லிக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறேன். மிகவும் கவனம். வளம் பெறும் ராசிகள், மிகவும் ரொம்ப வளம் பெறும் ராசிகள் சக்கைப்போடு போடும் ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், விருச்சிகம். 100க்கு 200 மார்க்கு. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து சிம்மம், துலாம், தனுசு, மீனம். அதனால் இதில் வந்து நீங்கள் சித்திரை 18 1/5/2024 புதன்கிழமை. அதனால் வந்து நீங்கள் அதை நீங்கள் கட்டாயம் நம்ம இப்போ அடுத்தது இதுதான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனோட பலாபலன்கள் வந்து ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடியே கூட நமக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம இறை பக்தியோடு, அதுவும் இந்த வருஷம் குரோதி வருடம் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இறை பக்தியில் இருந்தோன்னா நம்மள எதுவும் செய்யாது. அதுக்கு நம்ம வேலைக்கே போகாமல் சாமியே கும்பிட்டுட்டு வேலைக்கு போகணும், உழைக்கணும். முதல்ல செய்யும் தொழிலே தெய்வம். அந்த மாதிரி செய்யும் தொழிலே தெய்வம். உழைச்சிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் சாமியை கும்பிடணும். அதனால் நம்ம வந்து வேலைக்கே போகாமல் சும்மா இருந்துக்கிட்டு நாம் இது பண்ணாக்கா அது வந்து இதாகாது. செய்யும் தெய்வமே வழிவகுத்து கொடுத்துருக்கு. செய்யும் தொழிலே தெய்வம்னு ஒன்று ஒன்றுக்கும். அதனால் நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு இருங்க. இந்த வருஷம் வந்து ரொம்ப பெண்களுக்கு நல்லா இருக்குது. அதே நேரத்தில் குரோதி வருடமும் ராகு குரோதி வருடம், ராகு கேது பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே பெண்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் விவாகரத்தும் நடக்கும்னு இருக்குது. அதனால் பெண்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. நான் பொழுதுனிக்கு சொல்லிகிட்டே இருக்கேன், ஜாக்கிரதையாக இருங்க. வந்து இறை வழிபாட்டில் இருக்கலாம். நம்ம பாட்டுக்கு அமைதியாக நாம் அதே மாதிரி ஒவ்வொருத்தரையுமே நம்ம எதுவும் குறை சொல்லவும் கூடாது, எதுவும் இது பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க அவரவர்கள் சூழ்நிலையில் இருந்து பார்த்தோன்னா தான் அவங்கவுங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் தெரியும். நம்ம பாட்டுக்கு யாரையும் எந்த குறையும் நம்ம வந்து சொல்லக்கூடாது. வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு சொல்லக்கூடாது. அவங்கவுங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அவரவர்களுடைய சூழ்நிலையிலிருந்து பார்த்தா தான் தெரியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை, நல்ல தகவலை நான் தரேன். நம்ம வந்து நான் யாரையும் தப்பாக கைட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. நீங்கள் வந்து எல்லாருக்கும் அதே மாதிரி பொறுமை, அமைதிங்கிறது ரொம்ப அவசியம். ஒவ்வொரு விஷயத்துக்குமே அந்த காலங்கள் வேறு, இந்த காலம் வந்து மாறிப்போச்சு. நம்ம பொறுமையாக அமைதியாக இருந்தோன்னா தான் நமக்கு ஒரு இது. அதே மாதிரி எந்த ஒரு செயலையுமே தொடர்ந்து செய்தால் தான் வெற்றி நிச்சயம். அதனால் சும்மா ஒரு நாள் செஞ்சு கடனேன்னு செஞ்சுட்டு இது பண்ணால் அதனோட வெற்றி நிச்சயம் அல்ல. அதனால் நீங்கள் வந்து அந்த காலம் மாதிரியெல்லாம் இல்லை, காலம் மாறிவிட்டது. ஒரு குழந்தைக்கு கூட, ஒரு குழந்த கூட நம்மளோட புத்திசாலியாக இருக்குது. ஏன்னாக்கா அது இன்றைய சூழ்நிலையில் என்னென்ன அனுபவிக்குது, என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, அந்த குழந்தைக்கு கூட ஒரு கஷ்டம் இருக்குது. நம்ம அதனால் யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு இது உண்டுன்னு நம்ம இருக்கணும். எல்லாமே அக்கறைக்கு இக்கரை பச்சையாக தான் இருக்கும். ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே பச்சையாக இருக்கும், அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே. ஆனால் போய் பார்த்தா தான் தெரியும் அதனோட இது. அதனால் யாரையும் நாம் எந்த குறையும் சொல்லாமல் நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஓட்டு போடுங்க, கட்டாயம் ஓட்டு போடுங்க. அதனோட நமது உரிமை. நீங்கள் யாருக்கு வேணால் போடுங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் போடுங்க, கட்டாயம் போடுங்க, ஓட்டு போடுங்க. நான் இன்னும் போடல, இனிமேல் தான் போடணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற விலைவாசியிலெல்லாம் நம்ம பாட்டுக்கு அதேமாதிரி வெயிலினோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. பால், மோர், தயிர் எல்லாம் குடிங்க. நான் சொன்னதையே திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ என்ன தேவையோ நம்ம அதை தான் சொல்ல முடியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.